அந்த பக்கம்.
இன்னைக்கு சாருடைய 65வது பிறந்த நாள். சாருக்கு ரொம்ப அவங்க மனசுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு விஷயம் அவங்க பிறந்த நாளில் அவங்க பண்ணுறது. முதல்ல மரக்கன்றுகள் நடுறது, அப்புறம் அன்னதானம். அவங்க சாருக்கு அப்புறமும் நான் என்னால் முடிஞ்ச அளவில் இதை நான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கும் நாங்கள் ட்ரீ பேங்க் சார்பாகவும் சாய் பிரசன்னா ஃபவுண்டேஷன் சார்பாகவும் இங்கே மரக்கன்றுகள் நட்டியிருக்கிறோம். ஸோ இதை நல்லபடியாக வளர்த்து கொண்டு வருவோம். இது போக இன்றைக்கி சென்னையில் மொத்தம் 9 இடங்களில் நாங்கள் பிளான்டேஷன்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். புரசவாக்கத்தில், மடிப்பாக்கத்தில், செம்மஞ்சேரியில் ஒரு கோயில் வளாகத்திலேயே, அப்புறம் இன்னும் சில இடங்களில். ஸோ ஹோப்ஃபுல்லி இது எல்லாமே நாங்கள் ஐயப்பன் தாங்கல்ல இது எல்லாமே இன்றைக்கி நாங்கள் முடிக்கிறதா இருக்கிறோம். அதான்
சாரோட நினைவுகளாக இந்த மரங்கள் பல்வேறு இடத்துல இந்த மரங்கள் இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு அது மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பலர் மறைந்தாலும் பெயர் சொல்லக்கூடிய வகையில் இந்த மரங்கள்லாம் இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம் ஆமாம், ரொம்ப
அது எந்த அளவுக்கு
நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் கையால் வச்சு தான்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
பின்னாடி இருக்கிற மரங்கள்லாம் வந்து சார் கையால் வச்ச மரங்கள் தான்.
ஆமாம், இங்கே நம்ம சாலிகிராமம் ஏரியாவில் இங்கே க்ரீனரி இருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்ம Sai Prasanna foundation and tree bank Mullaivanam sir சேர்ந்து சாரு நிறைய மரங்கள் இங்கே நாங்கள் நட்டியிருக்கிறோம் முந்தி கடந்த 20 வருஷங்களில். அதுதான் இங்கே இருக்கிற இந்த பசுமைக்கு காரணம். அதே மாதிரி சென்னையில் பல்வேறு இடங்கள்லையும் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் இப்போவும் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே ஒரு மரம் பார்த்தோம், அந்த இடத்துல ஒரு பெரிய மரம், பூ மரம் பார்த்தோம், இதெல்லாமே சார் நட்டினதுன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதை தொடர்ந்து நாங்கள் செய்கிறோம். எல்லாருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேணும். Thank you so much.
அந்த 1 கோடி மரங்களை நடணும் அப்படின்றது சார் வந்து அடிக்கடி மேடையில் சொல்லிட்டே இருப்பார்.
ஆமாம், ஃப்ராங்காக சொல்லணும்னா அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்குது.
குடும்பத்தை வந்து.
சார் இருந்தப்ப அந்த அளவு வேகத்தில் போகலை, போய்கிட்டே இருக்குது, நிற்கலை கண்டிப்பாக. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்குது. நாங்கள் எங்களோட முயற்சிகள் எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.